தமிழ் சொல் இலக்கணம். சொல் இரண்டு வகைப்படும். இலக்கண வகைச் சொற்கள், இலக்கிய வகைச் சொற்கள். இலக்கண வகைச் சொற்கள் நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இலக்கிய வகைச் சொற்கள் இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் அப்படின்னு நான்கு வகைப்படும். இப்போ இலக்கண வகை சொற்கள் நான்கு வகைகள் சொன்னோம் இல்லையா? அதில் பெயர்ச்சொல் அப்படின்றது என்னென்னா அது ஆறு வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். வினைச்சொல் இரண்டு வகைப்படும். முற்று, எச்சம். முற்று இரண்டு வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. எச்சம் இரண்டு வகைப்படும். பெயரெச்சம், வினையெச்சம். அந்த பெயரெச்சம் இரண்டு வகைப்படும். தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். வினையெச்சம் இரண்டு வகைப்படும். தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். ஸோ எச்சம் ரெண்டு வகைப்படும். பெயரெச்சம், வினையெச்சம். முற்று இரண்டு வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. ஸோ வினைச்சொல்ல ரெண்டு வகைப்படும். எச்சம் ரெண்டு வகைப்படும். அந்த எச்சத்தில் இருக்கிற பெயரெச்சம் ரெண்டு வகை, வினையெச்சமும் ரெண்டு வகை. அடுத்து இடைச்சொல், அப்புறம் உரிச்சொல். உரிச்சொல் இரண்டு வகைப்படும். பல பொருள் குறித்த ஒரு சொல், ஒரு பொருள் குறித்த பல சொல். ஸோ இது எல்லாம் இலக்கண வகை சொற்கள். ஸோ இலக்கண வகை சொற்கள் மொத்தம் நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இப்போ இலக்கிய வகை சொற்கள் நான்கு வகைப்படும் சொன்னோம். இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இதில் இயற்சொல் அப்படின்றது பெயர் இயற்சொல், வினை இயற்சொல்னு இரண்டு வகைப்படும். திசைச்சொல் ஒரு பொருள் திரிசொல். திரிசொல் ஒரு பொருள் குறித்த பல திரிசொல், பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் அப்படின்னு இரண்டு வகைப்படும். அப்புறம் திசைச்சொல். நாலாவது வடசொல். வடசொல் இரண்டு வகைப்படும். தற்சமம், தற்பவம். ஸோ இதுதான் சொல் இலக்கண வகைகள். இலக்கண வகை, இலக்கிய வகைன்னு இரண்டு வகையாக பிரிக்கிறது. சரிங்களா? ஃபுல் வீடியோ இதைப்படி விரிவானது ஃபுல் வீடியோவில் கொடுக்குறோம். Thank you.